ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்கான சைக்காலஜி கொஸ்டின் டெய்லி 10 கொஸ்டின் தான் போட்டுட்ருக்கோம். இது பிஜிடிஆர்பிக்கும் பயன்படக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் டெட் எக்ஸாமுக்கு நம்ம டெய்லி 10 கொஸ்டின் தான் போட்டுட்ருக்கோம். நம்ம லாஸ்ட்டில் ஒரு 10 கொஸ்டின்ஸ் போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதனோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அதில் ஒரு கொஸ்டினும் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள நம்ம வந்து போயிடலாம். ஸோ முதல்ல அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம் அப்படின்னா, உலகின் உளவியலின் முதல் நூலான ஆன்மாவின் இயல்புகள் எனும் நூல் யாருடையது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதை வந்து உளவியலில் வெளியான முதல் நூல் ஆன்மாவின் இயல்புகள் அப்படின்ற நூல். ஓகேங்களா? இந்த நூல் யாருடையது அப்படின்றதான் வந்து கேள்வியை கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் யார் வரும்னு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த நூல் வந்து யாருடையது அப்படின்னா அரிஸ்டாட்டில் உடையதுங்க. ஓகேங்களா? அரிஸ்டாட்டில் தான் வந்து இந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு. என்ன நூலுங்க? ஆன்மாவின் இயல்புகள். ஸோ ஆன்மாவின் இயல்புகள் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா அரிஸ்டாட்டில். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மனித நடத்தையை விவரிக்கும் அறிவியலே உளவியல் என கூறியவர். ஸோ மனிதனோட நடத்தையை வந்து விவரிக்கக்கூடியதான் வந்து அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு உளவியல் தான் வந்து உளவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? Super, JP Watson. C இதுதான் இதுக்கான ஆன்சர். அதான் நம்ம சொல்லுவோம் நடத்தை கோட்பாட்டின் தந்தை அப்படின்றதும் இதான் வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ ஜேபி வாட்சன் தான் அதை சொல்லியிருப்பாரு. மனித நடத்தை விவரிக்கும் அறிவியலே தான் உளவியல்னு சொன்னவர் வந்து ஜேபி வாட்சன். முதல் முதலில் கவன வீச்சு தொடர்பான சோதனையை நடத்தியவர் யார்? ஸோ முதல்ல வந்து கவன வீச்சு தொடர்பான சோதனைகள். ஸோ கவன வீச்சு வந்து எதனால ஏற்படுது, எப்படி ஏற்படுதுன்றதை பற்றி அதை பத்தி முதல் முதல்ல வந்து ஒரு சோதனையை வந்து ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், வில்லியம் ஹாமில்டன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வில்லியம் ஹாமில்டன் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த கவன வீச்சு தொடர்பான சோதனைகளை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அடுத்து பளிங்கு கற்களின் மீது கவனவீச்சை கண்டறிந்தவர் யார்? ஸோ பளிங்கு கற்களின் மீது சோதனைகளை செய்து கவனவீச்சை கண்டறிந்தவர் யார்? ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பளிங்கு கற்கள் மார்பிள்ஸ் மீது என்ன பண்ணிருப்பாரு, சோதனைகளை ரெடி பண்ணி அது மூலமா கவனவீச்சை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? Super, Jensen. So Jensen அப்படின்றவர் தான் வந்து இந்த பளிங்கு கற்கள் மீது சோதனையை நடத்தி கவனவீச்சை வந்து கண்டறிஞ்சிருப்பாரு. 1880இல் இங்கிலாந்தில் உளவியல் ஆய்வுக்கூடம் யாரால் நிறுவப்பட்டது? 1880. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாலே நம்ம பார்த்திருப்போம். 1879, 1879ல ஜெர்மனியில் இருக்கக்கூடிய லீப்சிக் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் புண்ட் அப்படின்றவர் தான் முதல் ஆய்வு கூடத்தை நிறுவியிருப்பார். இது நம்ம ஆல்ரெடி போன 10 கொஸ்டின்ஸ்ல பார்த்தோம். இது ஆல்ரெடி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கிலாந்துல வந்து உளவியல் ஆய்வுக்கூடம் அடுத்த வருஷமா பாருங்க, 1880ல நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரான்சிஸ் கால்டன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிரான்சிஸ் கால்டன் அப்படின்றவர் தான் வந்து இங்கிலாந்துல வந்து 1880ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உளவியல் ஆய்வுக்கூடத்தை வந்து நிறுவியிருப்பாரு.
முதல் உளவியல் பாடநூல் யாரால் வெளியிடப்பட்டது? இங்க பாருங்க, முதல் உளவியல் நூல்னு ஒண்ணு பார்த்தோம் இதுக்கு முன்னால. ஓகேங்களா? ஸோ 11வது கேள்வி பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அரிஸ்டாட்டிலோடது ஆன்மாவின் இயல்பு, இது முதல் உளவியல் நூல். இதுனா உளவியல் சார்ந்த பாடநூல் ரொம்ப முக்கியங்க. உளவியல் சார்ந்த பாடநூல் முதல்ல யாரால வெளியிடப்பட்டது அப்படின்னா ஜான் டூயி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உளவியலோட பாடநூலை முதல்ல வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் டூயி தான் வெளியிட்டிருப்பாரு 1886ல. அடுத்து கனவுகளின் விளக்கம் எனும் நூல் யாருடையது? கனவுகளின் விளக்கம் எனும் நூல் யாருடையது? The Interpretation of Dreams, the Interpretation of Dreams அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஸோ இந்த நூல்கள் யாருடையது அப்படின்னு பார்த்தோன்னா சிக்மன் ஃப்ராய்டு. ஓகேங்களா? சிக்மன் ஃப்ராய்டு தான் அந்த நூலை வந்து வெளியிட்டிருப்பார். இவர் தான் நவீன உளவியலின் தந்தை. ஸோ நவீன உளவியலின் தந்தைன்னு அழைக்கப்படக்கூடிய சிக்மன் ஃப்ராய்டு தான் வந்து பார்த்தோன்னா கனவுகளின் விளக்கம், அதாவது த இன்டரப்ஷன்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டிருப்பாரு. அடுத்து நோபல் பரிசு பெற்ற முதல் உளவியல் அறிஞர் யார்? ஸோ நோபல் பரிசு பெற்ற முதல் உளவியல் அறிஞர் யார்? வெரி குட், இதுக்கான ஆன்சர் யாருங்க? பாவ்லோ. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாவ்லோ அப்படின்றவர் தான் வந்து பார்த்தோன்னா முதல் நோபல் பரிசு பெற்ற முதல் உளவியல் அறிஞராக இருந்தப்ப நம்ம என்ன பார்த்திருப்போம், மாண்டிசோரி 3 முறை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நம்ம வந்து பார்த்திருப்போம், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ பாவ்லோ தான் வந்து முதல் நோபல் பரிசு பெற்ற முதல் உளவியல் அறிஞர். இவர் வந்து பார்த்தோன்னா ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர். என்ன நாட்டை சேர்ந்தவங்க? ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர். அடுத்து முழுமை காட்சி கோட்பாடு எந்த கோட்பாட்டிற்கு எதிராக உருவானது? நம்ம பார்த்திருப்போம் கெஸ்டால்ட் அப்படின்னு வாங்க. கெஸ்டால்ட்னா முழுமைன்னு பொருள்படக்கூடிய அந்த கெஸ்டால்ட் முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்றது எந்த கோட்பாட்டிற்கு எதிராக உருவாக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ அது எந்த கோட்பாட்டிற்கு எதிராக உருவாக்குறாங்க அப்படின்னா நடத்தை கோட்பாடு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். நடத்தை கோட்பாட்டிற்கு எதிராக உருவாக்கப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழுமை காட்சி கோட்பாடு. ஓகேங்களா? அடுத்து 10வது கேள்வி, சமூக நுண்ணறிவு என்னும் சொல்லை பயன்படுத்தியவர் யார்? சோசியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற அந்த சமூக நுண்ணறிவு அப்படின்ற வேர்டை வந்து பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? வெரி குட், தாண்டைக். ஓகேங்களா? பீதா இதுக்கான ஆன்சர். தாண்டைக் அப்படின்றவர் தான் வந்து சமூக நுண்ணறிவு அப்படின்ற வார்த்தையை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பயன்படுத்தியிருப்பாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் தாண்டைக். ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் அப்படி உங்களுக்கு ஒரு வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன், அப்பதான் மனசுல நிற்கும். மனித நடத்தையை விவரிக்கும் அறிவியலே உளவியல் அப்படின்னு சொன்னவர் வந்து ஜேபி வாட்சன். முதல் முதல்ல கவன வீச்சு தொடர்பான சோதனைகளை நடத்தியவர் வந்து வில்லியம் ஹாமில்டன். அதையே பளிங்கு கற்களின் மீது நடத்தியவர் அப்படின்னா ஜென்சன். இங்கிலாந்துல உளவியல் ஆய்வுக்கூடம் வந்து 1880ல யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா பிரான்சிஸ் கால்டன். 1879 லீப்சிக்னா தான் வந்து வில்லியம் ஹுண்ட். முதல் உளவியல் பாடநூல் யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்னா ஜான் டூயி தான் வந்து முதல்ல வெளியிடுறாரு. கனவுகளின் விளக்கம், ஓகேங்களா, த இன்டரப்ஷன் ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்மன் ஃப்ராய்ட். நோபல் பரிசு பெற்ற முதல் உளவியல் அறிஞர் வந்து பாவ்லோவ்.
முழுமை காட்சி கோட்பாடு எந்த கோட்பாட்டிற்கு எதிராக உருவாக்கப்பட்டதான நடத்தை கோட்பாடு. சமூக நுண்ணறிவு என்னும் சொல்லை பயன்படுத்தியவர் வந்து தாண்டைக். தாண்டைக் தான் வந்து சமூக நுண்ணறிவு அப்படின்ற வேர்டை வந்து பயன்படுத்துறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல உங்களுக்கான ஒரு கேள்வி வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஆக்க நிலையுறுத்த கோட்பாடு யாருடையது? ஸோ ஆக்க நிலையுறுத்த கோட்பாடு யாருடையது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸ்கின்னர், தாண்டைக், பாவ்லோ, மக்டுகல். ஓகேங்களா? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. நான் அதெல்லாம் இதே போல இந்த வீடியோக்கான ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோல சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் கைஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வந்து தனி பிளேலிஸ்ட் கேட்டு இருந்தீங்க, டெட்டு சைக்காலஜி வந்து தனி பிளேலிஸ்ட் வந்து போட சொல்லியிருந்தீங்க. ஸோ இதை நான் வந்து தனி பிளேலிஸ்ட்டாக போட்டு நான் அதில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு இதுவாக இருக்கும். நான் கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா இதே போல் Tamil and social science English எல்லாத்தையுமே வந்து இதே போல் 10 கொஸ்டின்ஸாக வந்து இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸாக எடுத்து கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு எப்போலாம் டைம் இருக்குதோ அப்போலாம் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க பண்ணுறேன். இந்த 1 வீக் வந்து இந்த பிஜிடிஆர்பிக்கு சைக்காலஜி மட்டும் கொஞ்சம் இருக்குது, அது நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டுனா ஃப்ரீ ஆகிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து டெட்டை பற்றி முழுசாக பார்க்கலாம். ஓகேங்களா? So thank you guys. So Tamil ஒரு பக்கம் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. அப்புறம் 7th Tamil புக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். யாரும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த லைவ் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணி தமிழையும் ஒரு பக்கம் கவர் பண்ணுங்க. Thank you guys, thank you.